மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகரும் பரிசேயரும் இயேசுவினிடத்தில் வந்து, உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே. பாரம்பரியம் என்பதற்கு அர்த்தம் ஒரு சந்ததியிலிருந்து இன்னொரு சந்ததிக்கு கொடுக்கப்படக்கூடிய கலாச்சாரங்களாய் இருக்கிறது. பாரம்பரியம் ரெண்டு விதமாய் உண்டு. ஆவிக்குரிய பாரம்பரியம், மனுஷிக பாரம்பரியம். ஆவிக்குரிய பாரம்பரியங்களை தேவன் தாமே அநேக வழிகளில் மனுஷர்களுக்கு சுயமாய் கொடுக்கிறார். இன்னும் கிருபையின் இந்த காலத்திலே அந்த பாரம்பரியம் தேவனுடைய வசனம் பரிசுத்த வேதாகமத்திலே கிடைக்கிறது. மனுஷிக பாரம்பரியங்கள் என்னவென்றால், காலம் காலமாக சமுதாயம் வளர்ச்சி அடையும் போது வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளை பார்த்து அவைகள் உண்டாக்கப்படுவதுண்டு. மனுஷிக பாரம்பரியம் நிரந்தரம் உள்ளதல்ல. காரணம், காலங்களின் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அந்த பாரம்பரியங்களிலும் மாற்றங்கள் ஏற்படுவது உண்டு. அது மட்டுமல்ல, இந்த பாரம்பரியம் தேசம், ஜாதி, குலம், பாசை இன்னும் அநேக காரியங்களினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய பாரம்பரியத்தில் எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படுகிறதில்லை. காரணம், அவைகளை கொடுப்பவர் தேவனாயிருக்கிறார். அவர் ஒருபோதும் மாறுகிறவர் அல்ல. அந்த தேவன் நேற்று, இன்று, இன்னும் சதா காலத்திற்கும் ஒரே மாதிரி இருக்கிறார். ஆவிக்குரிய பாரம்பரியங்களை அறிந்து கொள்வது, புரிந்து கொள்வது, அனுசரிப்பதினாலே தேவன் மனுஷன் மேல் பிரசன்னமாயிருக்கிறார். இந்த ஆவிக்குரிய பாரம்பரியத்தின் அஸ்திபாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தம்மை பலியாக ஒப்பு கொடுத்ததின் மேல் இருக்கிறது. அதை ஆதாரமாய் கொண்டு மனுஷன் அவரை விசுவாசித்து ரட்சிப்பை அடைகிறான். நீங்களும் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு உங்கள் பாரம்பரியங்களை அனுசரித்துக் கொண்டு தேவனை சந்தோஷப்படுத்த விரும்புகிறீர்களா?